اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் அமானிதம் சம்பந்தமான செய்திகளை அல் குர்ஆன் அல் ஹதீஸின் அடிப்படையிலே தொடர்ந்து நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையிலே அண்டை வீட்டாருக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, அது அமானிதம் என்பதை சென்ற தொடர்களிலே நாம் பார்த்தோம். அந்த வரிசையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அண்டை வீட்டாருக்கு நாம் எவ்வாறு கடமைப்பட்டிருக்கிறோம், அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, அமானிதம் என்ன என்பதையெல்லாம் அல் ஹதீஸிலே மிக தெளிவாக சொல்லி காட்டுகிறார்கள். ஒரு ஹதீஸை நாம் புரட்டி பார்க்கின்றோம். புகாரி என்ற நூலில் ஐயாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி மூன்றாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. அபூ ஷுரைஹ் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன்கான யுக்மினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி ஃபல் யுக்ரிம் ஜாரஹு. அல்லாஹ்வையும் மறுமை நாள் ஆகிரத்தையும் யார் முழுமையாக நம்பியிருக்கிறாரோ அவர் தன் அண்டை வீட்டாருக்கு சங்கை செய்யவும் மரியாதை செய்ய வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸிலே குறிப்பிடுகிறார்கள். அப்ப அண்டை வீட்டாருக்கு சங்கை செய்வது கடமை என்பது மாத்திரமல்ல, பெருமானாரின் மூலமாக நாம் பெற்றிருக்கின்ற அமானிதம். இந்த நபி மொழியிலே முஸ்லிமான அண்டை வீட்டுக்காரர், முஸ்லிம் அல்லாத அண்டை வீட்டுக்காரர், தெரிந்தவர் தெரியாதவர் என்ற குறிப்பை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறவில்லை. எனவே நம்மை நம்மை அடுத்து இருக்கின்ற அண்டை வீட்டுக்காரர் அவர் முஸ்லீமாக இருக்கட்டும், முஸ்லீம் அல்லாதவராக இருக்கட்டும், தெரிந்தவராக இருக்கட்டும், தெரியாதவராக இருக்கட்டும், நாம் அவருக்கு சங்கை செய்ய வேண்டும். சங்கை செய்தால், அந்த அமானிதத்தை நிறைவேற்றினால் அவர் மூமினாக இந்த உலகத்தில் வாழ முடியுமே தவிர அண்டை வீட்டாருக்கு சங்கை செய்யாமல், உதவிகள் செய்யாமல் உபத்திரவம் மாத்திரம் செய்து வந்தால், அவர்களுக்கு தொல்லை கொடுத்து வந்தால், தொல்லை கொடுக்கக்கூடிய மூமின் பெயரளவில் தான் மூமினாக இருப்பாரே தவிர அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் அவர் மூமினாக பதிவு செய்யப்பட மாட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு உணர்த்தி காட்டுகிறார்கள். அருமையானவர்களே, அப்துல்லாஹி இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய மற்றொரு செய்தி திர்மிதி என்ற நூலிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. சஹாபாக்கள் ரசூல்லாட்ட வந்து கேட்கிறாங்க, ஹைருல் ஜீரான் இந்தல்லாஹ், அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் சிறந்த அண்டை வீட்டுக்காரர் யார் என்று கேட்டார்கள். அண்டை வீட்டுக்காரங்க அவங்க நம்மளுக்கு வந்து என்ன செய்வாங்கன்னா நல்லா பேசுவாங்க, பழகுவாங்க. கஷ்டமான காலங்களை நம்மளை விட்டு தூரமாக சென்று விடுவார்கள். அதே நேரத்தில் நாம் தூங்குற நேரத்தில் சுவரில் ஆணி அடிப்பாங்க, டிவியில் வந்து சப்தத்தை அதிகமாக வைத்து கேட்பார்கள், கூச்சல் போடுவார்கள், குழப்பங்கள் செய்வார்கள், நம்மள்கிட்ட நல்லா பேசிக்கிறவாங்க. இவங்க நல்ல அண்டை வீட்டுக்காரர்களா? கிடையாது. பேசுறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அது நன்மைதான், நல்ல காரியம்தான். ஆனால் அதே நேரத்தில் உபத்திரவம் செய்வது கூட அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆன்ல ஒட்டுமொத்தமாக ஒரு வசனத்திலே சொல்லி காட்டுவான், நீங்கள் நன்மையோடு தீமையை கலந்து விடாதீர்கள். அண்டை வீட்டுக்காரங்க நம்மள்ட்ட வந்து பேசுறது சில ஊர்களில் நம்ம பார்க்குறோம், பக்கத்து வீட்டில் யார் இருக்கானே இருக்காங்கன்னே தெரியாது, கதவை அடைச்சி வச்சிருப்பாங்க, அண்டை வீட்டார்கிட்ட பேச மாட்டாங்க, சுகதுக்கங்களை கலந்து கொள்ள மாட்டாங்க. அவங்க யார் இருக்கிறா, எத்தனை பேர் இருக்கிறாங்களா, முஸ்லீம்களா முஸ்லீம்கள் அல்லாதவர்களா, ஒன்றும் தெரியாது. இப்படி இருப்பது கூட கலகலப்பாக பேசிக்கொள்ள வேண்டும், பழகி கொள்ள வேண்டும், பண்ட மாற்றங்கள் செய்து கொள்ள வேண்டும். இதுவெல்லாம் அண்டை வீட்டாருக்கு செய்ய வேண்டிய அமானிதம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவார்கள். அப்ப ரசூலுல்லாஹ்ட்ட சஹாபாக்கள் கேட்கிறாங்க, சிறந்த அண்டை வீட்டுக்காரர்கள் யார்? அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹைருல் ஜீரானி இந்தல்லாஹி, அல்லாஹ்வுடைய சன்னிதானத்துல சிறந்த அண்டை வீட்டுக்காரர் யார் என்று சொன்னால் ஹைருஹும் லி ஜாரிஹி, தன் அண்டை வீட்டாருக்கு யார் சிறந்தவராக இருக்கிறாரோ. இப்ப நான் சிறந்தவனா என்ன அண்டை வீட்டார்ட்ட போய் கேட்கணும், நான் எப்படிப்பட்டவன் கேட்கணும். அவங்க என்னை பற்றி நல்ல கருத்துக்கள் சொல்வார்களேயானால் நான் நல்ல நல்லவன், நல்ல அண்டை வீட்டுக்காரன்.
என்னை பற்றி ஏதாவது அவர்கள் குறை கூறுவார்களானால், இவர் எங்களை சரியா தூங்க விட மாட்டேங்கிறாரு, குப்பைகள்லாம் எங்கள் வீட்டில் வந்து கொட்டியிருந்தாரு, நாங்கள் தூங்குற நேரத்தில் சத்தம் போட்டு பேசுகிறாரு, டிவியில் வந்து சத்தம் விட்டு அந்த பாடல்களை கேட்கின்றார் என்று சொல்வார்களேயானால் நான் சிறந்த அண்டை வீட்டுக்காரன் அல்ல. அப்ப யார் தன் அண்டை வீட்டாருக்கு சிறந்தவராக இருக்கிறாரோ அவர்தான் அல்லாவிடத்திலும் சிறந்தவர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு இந்த உண்மையை சொல்லி காட்டினார்கள். அருமையானவர்களே, உபகாரம் செய்ய வேண்டும், உபத்திரவம் செய்வது கூட. அவர்களுக்கு நன்மை செய்கின்றோமோ இல்லையோ, தீமை செய்வது கூட. அவர்களுக்கு உதவிகள் செய்கிறோமோ இல்லையோ, உபத்திரவம் செய்வது கூடாது. அவர்களோடு நீதமாக நடக்கிறோமோ இல்லையோ, அநீதம் செய்துவிடக்கூடாது. இதுவெல்லாம் நம்மிடத்திலே அலஸ்து பி ரப்பிக்கும் அப்படின்னு அல்லாஹ் கேட்டான் பாருங்க. அப்பமே நம்ம பலா என்று சொன்னோம், ஆமாம் என்று சொன்னோம், நீதான் எங்கள் இறைவன் என்று நாம் சொல்லி இருக்கிறோம். அப்பமே இந்த ஒப்பந்தங்கள்லாம் ஏற்பட்டுட்டு அல்லாவை யார் இறைவனாக ஏற்றுக்கொள்கிறாரோ அவர் அண்டை வீட்டாரோடு நெருக்கமாகத்தான் வாழ வேண்டும், அவர்களுக்கு நன்மைகள் தான் செய்ய வேண்டும், அவர்களோடு நல்ல விதமாக பழக வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அருமையானவர்களே, அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி முஸ்லீம் என்ற நூலிலே ஆறாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. அண்டை வீட்டாருக்கு நன்மை செய்யணும், உபகாரம் செய்யணும், உதவி செய்யணும், இப்படிலாம் நம்ம பேசுறோம்ல. என்ன உதவி? ரசூலுல்லாஹ் பாருங்க, பெரிய பெரிய உதவியெல்லாம் சொல்லி காட்டல, ஒரு சின்ன உதவியை சொல்றாங்க. இதை கூட நாம செய்ய தவறக்கூடாது என்று வரும் பொழுது அப்ப பெண்ணம் பெரிய உதவிகளை கட்டாயமாக நாம் செய்ய வேண்டும். அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யா அபாதர், அபூதர்ரே, இதா தபக்த மரக்கத்தன் ஃபஅக்சிர் மா அஹா. உங்க வீட்டில் சால்னா சமைத்தால் அல்லது ரசம் சமைத்தால் நீ என்ன செய்யணும் தெரியுமா? உங்க வீட்டுக்கு மட்டும் நீ சமைப்பது கூட, மசாலாக்களை அதிகமாக போட்டு அதிகமான தண்ணீர்களை ஊற்றி தண்ணீருக்கு தோதுவாக மசாலாக்களை போட்டு உன் அண்டை வீட்டாருக்கும் நீ கொடுக்க வேண்டும். மொத்த ஆகது ஜீரானக்க, உன் அண்டை வீட்டாருக்கும் நீ அதை கொடுக்க வேண்டும். நம்ம வீட்டில் மீன் சால்னா வைக்கிறோமா, கறி சால்னா வைக்கிறோமா, அல்லது சாம்பார் வைக்கின்றோமா, ரசம் வைக்கின்றோமா, அண்டை வீட்டார் பணக்காரர்களோ ஏழைகளோ, தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ, முஸ்லீம்களோ முஸ்லீம்கள் அல்லாதவர்களோ, அவர்களுக்கும் அவர்களுக்கு தேவை இருக்கிறதோ இல்லையோ, நாம கொடுத்து உதவணும். அவங்க கொடுத்து விட்டாங்கன்னா வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். அது ஹலாலாக இருந்தால் அதை ஊற்றி நாம் சாப்பிட வேண்டும். ரசூலுல்லாஹ் வந்து இந்த உபகாரத்தை கூட சொல்றாங்கன்னா அப்ப பெரிய உபகாரங்களை நம்ம கட்டாயமாக செய்வது அமானிதம். கடமை என்பது மாத்திரமல்ல, அது இறைவனிடத்தில் நாம் பெற்று வந்த அமானிதம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவார்கள். அப்ப அக்சிர் மா அகா வ தஆகதி ஜீரானக்க, அதில் தண்ணீரை அதிகமாக ஊற்றி, அக்காடி மசாலாவை கம்மியாக போட்டு தண்ணியை ஊற்றிடக்கூடாது, தண்ணீருக்கு தோதுவாக மசாலாக்களையும் போட வேண்டும். போட்டு ஒத்த ஆகது ஜீரானக்க, உன் அண்டை வீட்டாருக்கும் நீ கொடுக்க வேண்டும் என்று அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்லி காட்டுவார்கள். அவர்களே, இன்னும் இது சம்பந்தமான செய்திகள் ஏராளம் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்களிலே பார்த்து கொள்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அண்டை வீட்டாரோடு நல்ல விதமாக பழகி சுவர்க்கம் செல்லக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.